நாட்டி. ஏய், என்ன வந்த?
ஐயா அவன் தான் கூட்டம், நான் தான் வந்தேன்.
என்ன கூப்பிட்ட?
நான் தான் கூட மீன் தான் வந்தான்.
ஐயோ அவன் தான் கூட்டம், நான் தான் வந்தேன்.
ஏய், அழைத்து போடா
நான் தான் கூட மீன் தான் வந்தான்.
ஐயா சின்னையா
மகனை.
ஏ வீரனா, ராஜாதி ராஜர் ராஜ மாத்தாண்டர் தொங்கனா புடுக்கன் வரார் வரார் வந்துட்டார்.
அங்கதான் ஒண்ணுமே கிடையாது. போயும்போது தொகுனா புடுக்கணுன்றா
யாருக்கு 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 கமநாட்டியா?
சொல்லும் போது கம்.
ஏய், என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும் என்று எவ்வளவு ஆவலர்.
ஏய், அவன் பாப்பா சுழி எடுத்து மாட்டணும் வந்துக்கிறான்.
காமநாட்டி, ஏதோ நானும் ஒருத்தன் கூட்டான கடை வாங்கி மாட்டின்னு வரேன் நானு.
ஆ ஏய்
ஏய், என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்றேன்.
உண்மைதான்,
எங்கே என்னுடைய தந்தை?
அவர் உள்ள நக்கிறார், உள்ளே நிக்கிறார் நிக்கிறார்.
அதான்டா எங்க அப்பனுக்கு வேலை. உள்ளே இருக்கின்றார், சென்று பார்க்கலாமா?
ஆமாங்க. ஏங்க தந்தையை பார்க்க போற, ஒரு பாசமா பை விட்டுருவா, பாசமா பணிவா போய் முதல்ல போ.
வழிவிடு. ஏய், முதல்ல இருந்து அப்பா.
ஆமா. ஆ
ம்
மலையாண்ட போய் என்ன பண்ண போற? மலையாண்ட போய் என்ன பண்ண போற?
உக்கால இஷ்டமா போறான் கம்யூனிட்டி பையா.
என்ன சொன்னாங்க பையா? என்ன பண்ணாங்க பையா?
அது ஒரு பாட்டு.
பாட்டா ஒரு பெரிய பாடுகிற பாடி முடிச்சுட்டாரு. ஒரு பாட்டு எடுத்துன்னு வருவாரு.
ஏன்
மூடி நின்று வாடா.
இங்க இருந்த போதுமா?
இங்க போய்
ஆகட்டும். அப்பா,
அப்பனை பார்க்க போறடா.
என்னடா?
அப்பனை அடிக்க போற, அப்பனை பார்க்க போற.
ஏய், கை கட்டி வாய் பத்தி பணிவாள் செல்வன்.
ஒரு கை கட்டி வாய் பொத்தி பணிவா போ. ஆமா,
ஆகட்டும். இப்ப பாரு. அப்பா, எங்க அம்மா அடிக்கிறா.
இந்த மேல ஒரே அடிதான். ஏய், அப்பனை பார்க்க போடுறா.
ஏய், ம் ம் சொல்லுவேன்.
அப்பங்கிட்ட பிச்சை கேட்கல. என்ன ஏங்க, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லுவேன். தப்பா வந்த எங்க எட்டுதோ அதை புடிச்சு கட்டுவேன்.
வந்தா
வயித்துல வயித்துல வயித்துல.
உனக்கு வயிற்றுல எட்டும், அது கீழே தான் எட்டும்.
ஏங்க ஒரு வீரமா வா.
இப்ப பாரு.
ஆமா, நான் என்ன சொல்றேன்னா, ஏய் போடா எங்கண்ணா.
அப்பா, அப்பா,
ஒரு புள்ள வரப்பட.
ஏய்
எங்க உட்காருடா?
ஐயோ சேர்ல வரா அது
உட்காரலாமா?
எங்க எங்க சூட்டு உட்கார கூடாதா?
உண்டா?
என்னுடைய தந்தை யார்?
யார்?
என்னுடைய தந்தை ஒரு சிங்கம்டா.
ஆ
சிங்கம் அமரும் இடத்தில் ஒரு சிறு நரியா.
ஐயோ
ஐயோ சே சே பப்பு சே. ஏங்க இங்க வா இங்க வா இங்க வா வாயா.
ஏய்
ஏங்க உங்க அப்பா சிங்கன்றிய, இங்க வாயா.
ஏய்,
என்னடா?
நீ சிங்கன்றிய, உங்க ஆத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் உங்க ஆத்தாண்ட வந்துச்சா?
ஆ
நீ சிங்கம் ஆ
அப்பா, அவன் எங்க ஆயாவை அசிங்கப்படுத்திட்டான்டா.
ஏய் என்ன அது உங்க அப்பா சிங்கன்றல்ல, இவங்க ஆத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் இவங்க ஆத்தாண்ட வந்துச்சா?
கமல் ராஜா, என்ன கேட்டப்பா? ஏண்டா, எல்லாமே ஒரு வார்த்தைக்கு சொல்லுவாங்க.
என்னண்ணா எப்படி அடிடே?
இவன் எப்படி வட்டவன், சிங்க வளம் பொருந்தியவன் அப்படி என்று ஒரு பெருமையோட பேசுவாங்க.
ஆமா, நீ தெளிவா சொல்லு.
அந்த பெருமைக்கு தானே நான் சொன்னேன்.
சிங்கம் போல பொருத்தி ஒண்ணு, நீ சிங்கம்டானா அதான் கேட்பேன் நானு.
அடடடடா, நீ ஒன்னா காட்டு போன மாதிரி இருக்கிற.
அடடா, அதுக்குதான்ப்பா.
உம்மால காட்டு போன அமைச்சா
ஐயோ அதெல்லாம் கிடையாது.
காமனாட்டி. ஏய் அப்பா, அவன் சொல்றான், நீ ஏன் நினைக்கிறியப்பா?
டேய், ஏறவா?
என்ன
நான் அமரக்கூடிய சிம்மாசனம், என் சிம்மாசனத்துல அமர்ந்து என்ன பண்ற?
அது நான் உங்களுதா?
யா ஆ ஏய்
அது நான் உங்க அப்பா உங்க அம்மாவோ? ஓகேவா?
போயிட்டா?
ஆ
ஏங்க நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்காத.
எங்களுக்கு சொந்தமானது அது.
ஆ
இப்போ வந்து இவன் உனக்கு வந்து இவன் சொல்லி கொடுத்தான்ல, அது மாதிரி புள்ளி எப்படி கூப்பிடுதுன்னு நான் ஒப்பனுக்கு சொல்லி தர போறேன்.
ஆமா, யார் எங்க அப்பாவுக்கு
ஆமா.
ஆமா நான் சொல்லி தர போறேன்.
நீ சொல்லி தர போற. ஆகட்டும், எங்க வாடா.
ஆ வாடா
ஏய் அப்ப நீ
அப்பா வந்த மாதிரி வாடா.
ஓ
அப்பா இப்ப பேர் தெரியுமா?
ஏய் அதை கொடு.
இவர் வந்து காவல்காரன். நாங்க ரெண்டு பேரும் பப்புனு பப்புனு ரெண்டு ஒரே இடத்துல வேலை செய்வாங்க.
ஒரு தந்தை இடத்தில் எப்படி பணிவா போனு நீ சொன்ன, வரக்கூடிய மகனை எப்படி கூப்பிடணும்னு இவர் சொல்ல போறாரு.
ஆ
ஆமா
சொல்ல போறாரு.
ஆகட்டும்பா.
ஆ ஆமா.
இப்ப நீ அப்பாவா?
ஆமா ஆமா.
தந்தையே
ஏய் இராண்டா உங்க ஒண்ணு உட்கார பேசுறேன் நான் போடா.
எங்க என்ன பண்ணிருந்தப்பா?
ஆ கண்ணு கூட்டிட்டு லைட்டு பின்னாடி தள்ளி உட்காருவோம் போ. வைடிச்சு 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 போ. ஏய் எப்படி கூப்பிட்டு பாத்துக்கிறீங்க?
பாரு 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 பாருடா.
உங்களை கை கட்டி நிற்கிறா? ஆ
அதான் அதான் என்ன பண்ணிக்கிறான்?
நான் என்ன சொல்லுகிறேன், உங்க மணி அங்க பிறகு பார்த்துக்கிறேன்.
ஏய், நீ பொறுமையா வாழ்க்கை, நான் நின்னுங்கிறேன்.
அங்கதான் பாத்துக்கிறேன், இங்க பாக்கணும். மாத்தி கீத்தி வந்தனா சூத்துக்குலாம் கீசிடுமா. வா ப்ளீஸ் கம் வா.
அப்பா
ஏய் நான் உன்னை சூடிசே உள்ளடா.
ஆட உங்க ஆத்தாங்க, நீ தான் வாங்க கூப்பிட்டா
ஏய் பைக் சூடி சூடி தெரியாது உனக்கு.
வாங்க தோழி.
உங்க அம்மா பிளாஸ்டிக்.
என்னது அவங்க அம்மா பிளாஸ்டிக்னா உங்க அப்பா நான் எலக்ட்ரிக்கா?
ஏய்
மகனே மணிகண்டா ப்ளீஸ் கம்.
ஏய், நீ சொன்னது விடு,
ஆ
ஏய் அந்த சூட்டு விட்றா.
தூட்டி சொல்றா.
ஏய் நீ விட்றா.
அந்த சூடு சூடு ஏய் நீ விட்றா.
அவன் இவன் உள்ள விடு. சொல்றா.
ஆ
அப்பா
நான் இன்னும் சூடிச்சா உள்ளடா.
அதுதான் நீ சொல்றானா, அதுவும் சொல்ல போறோம்.
அப்படி அடிக்க கூடாது, கீழே போடாத. அப்படியே அடிக்கிட்டு கை திரும்பி உனக்கு.
ஏய், வாய திறடா, வாயில என்னடா வச்சுக்கிறீங்க?
ஆ வாய போய் வச்சுக்கிறேன் வாடா.
சொல்றா அவன.
இங்க பாரு.
மறுபடியும் என்ன கையாடுறா?
ஏய் சூடுண்டா டேய்.
ஆ ஜூடிஸ் வாடா.
அப்பா,
உங்க தேவையா போய் நல்லா இருக்கிறியா?
ஒரு புள்ளைய பார்த்து அப்பங்கார தேவையா பண்ணால கூப்பிடுவான்.
என் பொண்ணு நான் அப்படிதான் போடுவான்.
காமெடி.
ஆடா வாடா மகனே வல்லமை சாலி.
அப்போ
அட வாடா மகனே வல்லமை சாலி.
ஐயா சாவடிச்சிருவேன்.
சென்றாய் ஏதன கண்டாய், சென்றாய் ஏதன கண்டாய், வாடா மகனே வல்லமை சாலி.
ஏய் வாடா என் மிச்சானே வரவாகி துண்ணவனே, வாடா என் மிச்சானே, வாடா என் மிச்சானே வரவாகி துண்ணவனே, வாடா என் மிச்சானே.
நானா
எங்கே
வந்தாய், எதை எதை நீ மெச்சின்னு வந்தாய்?
கொட்டா பேடி போய் வந்தேன், கொத்து கொத்தா மெச்சின்னு வந்தேன்.
பாரா என்
கம்முனாட்டி எங்க போனாலும் கொட்டாவுல எல்லாம் கொட்டா கொட்டா பின்னாடி என்ன வேலை உனக்கு?
ஆனா போறான். ஓ அது ஒண்ணு கிடையாது.
டேய், ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க?
நீங்க யாரு?
நான் தந்தை மகன்.
அப்பம் புள்ள.
ஆமாண்டா.
நாங்க யாரு?
யாரு?
நாங்க தான் ஓய் மச்சான் சகலப்பாடி.
டேய், போயின்னா மச்சான்னா சரி, சகல ஒரு எங்கிருந்து வந்தியா?
ஆ ஆ அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. என் பாப்பால அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
பாப்பால அடே
அவன் பொண்டாட்டிய நான் 4 நாளா வச்சுக்கிறேன். ஆ என் பாப்பால
மறுபடியும் சொல்லு. வா, கூட பிறந்த பாப்பால.
அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமா மாமா மச்சான் ஓய.
ஆ அவன் பொண்டாட்டிய நான் 4 நாளா வச்சுக்கிறேன்.
அட கம்முனாட்டி பாப்பாலாண்டா போறான் போறானே.
என்ன அது ஒண்ணும் கிடையாது. குடிகார பையனாகிறான், கூட்டம் வந்து 4 நாளா வீட்டுல வச்சுக்கிறேன்.
சரி மகனே மணிகண்டா, அது மட்டும் அல்லாமல் உன்னை அதிவிரைவாக அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அப்பா அழைத்த காரணம்
காரணம் இருக்கின்றது. நீயும் நானும் திக்விஜயம் புறப்பட்டு வெகு நாட்கள் ஆகிவிட்டது அல்லவா?
அப்பா
இன்றைய தினத்தில் நமக்கு நிகரான யாராக இருக்கிறாரா என்று பார்த்து அவரிடத்திலே போரினை உணர்ந்து வெற்றி வெற்றி காண வேண்டும் அல்லவா?
சபாஷ் போ.
தற்போது புறப்பட்டு வா திக்விஜயம்.
கேட்டியா?
ஓ
என்னடா டேய், என்னடா டேய், என்னடா என்னடா கேட்டுது?
கேட்டியா? என்ன கேட்டது? என்ன என்னடா கேட்டது? என்ன வாடா போறான்றா?
அவனை கேட்ட மாதிரி இருக்குதா?
ஏய், என்ன கேட்டுச்சு?
என் கொண்டாந்து கூட்டத்துலயும் சாராயம் சாராயம்ன்றான்.
ஆனா குடிக்கார கம்மியாட்டி உன் குடிக்கார பின்னாடி ஓட விட்டு போவாத.
ஆமா, நான் குருவா கேட்டா அவரு குடிக்க மாட்டாரு, மோந்து பார்த்து கீழே ஊத்தி போடுவாரு.
ஏய் வாடா அப்படி.
என்ன வேற என்ன?
அது சாராயம் அல்ல, நாராயண என்ற குரலோசை கேட்கின்றது.
அடடே,
ஏய்
அந்த நாராயணன் யார்? எங்களுடைய ஜென்ம பகைவன், அசுராதி வர்க்கமே அழிவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவன்.
பகைவன் உண்மைதான்
அவனுடைய நாமதத்தை ஒருவன் உச்சரிக்கின்றான்.
உச்சரிக்கிறார்.
ஏய்
யார் என்று பார்க்க வேண்டும்?
வா பார்க்கலாம்.
பன்னீர் மலச்சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்மை அழகை பாருங்களே.
நாராயண நாராயண. பன்னீர் மலை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்மை அழகை பாருங்களே. கோத்திரங்கள் தரும் நாகங்களே.
நாராயண.
நாராயண. தென் கோடி தங்கள் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்க ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
எவ்வளோ ஏறிக்குதா?
நாராயண.
எவ்வளோ ஏறிக்குதா? 45, ஒரு 50 வரும். 12 20.
பார்த்தாயா, நாராயணன் என்ற குரலோசை மட்டுமே கேட்கின்றது.
என்ன உண்மைதான்,
ஆனால் ஆட்கள் விழிகளுக்கு தென்படவில்லை.
தென்படவில்லை, விடக்கூடாது.
அவன் எங்கு சென்றாலும் விடக்கூடாது. ஓடிவா.
வா போலாம்.
குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடி மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூரங்கில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடி மதுராவை ஆள்கின்றவள்.
நாராயண நாராயண. குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடி ஓடி மதுராவை ஆள்கின்றவன். வேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவியங்கடத்தில் அவள் அருள்கின்றவள்,
வேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள்.
நாராயண.
புகழ் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் வாடுங்களே.
ஏய் நாராயணா, ஏய் நாராயணா,
என்ன வார்த்தை சொல்ற கமலாட்டி?
நாராயணா,
அந்த நாராயணன் பேரை உச்சரிக்க
யார் பேர் சொல்லக்கூடாது?
அந்த நாராயணன் பேரை சொல்லக்கூடாது. நாராயணன் சொன்னேன். பாடுபோலியா?
யார் பேர் சொல்லக்கூடாது?
அந்த நாராயணன் பேரை சொல்ல எதுக்கு?
வா அப்படியா அப்படியா. நீ மட்டும் ஏன் நாராயண பேர் சொல்லக்கூடாதுன்றா?
ஏய், அவனுடைய பேரை சொல்லாதன்னு நான் சொன்னேன்.
அவன் பேர் என்ன? வாடா இங்க. அவன் பேர் என்ன?
நேரம் நீ சொன்னல அதான்
என்ன இது நான் சொல்ல தெரியாது எனக்கு.
நாராயணா.
நாராயண சொல்லம்மா.
டேய், அப்படி என்றால் நான் உரைத்ததும் தவறு.
ஏய் ஆமா.
எங்கு சென்று மறைகின்றான் என்பது ஒன்றுமே புரியவில்லை.
ஏய்
ஆனால் எங்கு சென்று ஒளிந்தாலும் விடக்கூடாது. அவன் யார் என்று பார்த்து அடித்து விரட்டு அவன் ஓடிவா.
புறப்பாடு போலாம்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தால் அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத புகழ் முடிக்க தங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தங்கை அடித்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
ஆண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்.
நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்.
புருஷோத்தமன் புகழ் வாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே
புகழ் பாடுங்களே புல்லாங்குழல்
கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
எங்கள் நமோ நாராயணம் நாராயணம் என்ன நாராயணம். சதா துதிப்பவருக்கு ஒன்றுதான், நிந்திப்பவருக்கு ஒன்றுதான். அரசன் நன்றே கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என்ற பழமொழி கேட்பேன். நானும் அன்னை கலைவாணிக்கு பிரம்ம தேவனுக்கு மகனாக பிறந்து நாரதன பெயர் பெற்று நல்ல முறையிலே வாழ்ந்து வருகிறேன். எனக்கோ ஒரு நாளைக்குள் ஒரு கலகம் செய்யாவிடி என்னுடைய சிரசாகப்பட்டது 1000 சுக்குநூலாக போக வேண்டும் என்று தக்கன் அன்றே கொடுத்த சாபமாயிற்று. இன்றோ கலகத்தை தேடி வருகிறேன். யாதொரு கலகம் கிடைக்கவில்லை. சரி, என்னுடைய தாத்தா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை வடிந்தார். எனக்கான கலகம் கிடைக்கும் அல்லவா? அப்படியாகட்டுமே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
அறிந்தேன், புரிந்தேன், நன்கு கணித்தேன். இப்படி எனக்கு கலகம் கிடைக்க வேண்டுமானால் பகல் கோட்டை ஆளக்கூடிய பயிரிடத்தில் சென்றால் எனக்கான கலகம் கிடைக்கும். தற்பொழுது வருகிறேன்.
நாராயண என்ற குரலோசை
ஏய்,
உண்மைதான்.
ஆட்கள் விழிகளுக்கு தென்படவில்லை.
தென்படவில்லை.
நல்லவனா இருந்தா உள்ளே, தீயவனா இருந்தா அடிச்சு விரட்டு.
ஏய், அப்படியா
நான் பார்த்து நீ போ. பாரா உஷார்.
சார் வேலை
நாராயண நாராயண.
நாராயண நாராயண உங்க அம்மாவை புடிச்சிங்க பீராயணம்.
உம்மால புடிச்சது பீராயிரம்.
ஏ முண்டகோபி, அடே அபிஷு,
நான் அபிஷ்டே அவர் வரப்போகுது எயிட்ஸ்.
ஏய், அது உனக்கு
அடங்கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டை.
அப்ப எங்க அப்பா போய் எங்க முட்டுச்சு?
டேய் மடையா, எனக்கு யாரும் தெரியவில்லை.
ஓ, தெரியவில்லை.
தெரியலையே.
நான் யார் தெரியுமா?
யாரா?
நான் தான் நாரத மகாமுனிவர்.
யார் தெரியுமா?
அடையாரா யாரவா?
இவன் தான் நாதார் பையன்.
அடையாரவா? இப்பதான் போறமாக்கு பையன்.
சாமி பார்த்தா யார் தெரியல?
யாரா?
நெத்திலே பட்டை, கைத்திலே கொட்டை, கையிலே கட்டை.
பட்டை
கட்டை.
சுருக்கமா சொல்ல போனா சாமி தான் கல்யாணம் தான் பொட்டை.
ஆ ஆ பொட்டசாமி பொட்டசாமி பொட்டசாமி.
அடங்கோத்தால சாரபம் போடுங்க.
அப்ப எங்க அப்பா போய் எங்க விளக்குத்தான்?
டேய் மடையா, இன்னும் தெரியவில்லையா?
ஆ தெரியவில்லையே.
என்னை நன்றாக சுற்றி பாருங்கள்.
சுத்தி பார்த்தா தெரியும்.
சுத்தி பாரா, சுத்தி பாரா, சுத்தி பாரா.
ஒண்ணும் தெரியலையா?
சுத்தி பார்த்தா தெரிஞ்சிச்சு.
என்ன
பின்னாடி திரும்பு, வீரால் துணி மாட்டேங்குது.
என்ன டேய் மடையா, அப்படியெல்லாம் முடியாது. நான் யார் தெரியுமா?
யாருண்ணா?
யாரு
யாரையா?
நான் தான் பிரம்மனின் சுதன்.
யார் தெரியுமா?
யாரவா?
இவன் தான் பிரமண சொத்தான்.
அடையாடுறவன் இப்பதான் ஆண்ட கூட சுத்தேன்.
டேய் மடையா, இந்த நூலின் மார்க்கமாக மூன்று லோகத்தை சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் நான் தான்.
ஆ நூலின் மார்க்கமா
நூலின் மாருங்கம்மா. ஏன் அந்த நூல் அந்த உங்க அங்கே சாக வேண்டியதானே, இங்கே வந்தா?
டேய்
இங்கே வந்தா.
ஓ, யாரு?
மடையா, உன்னை படைத்தது யார் தெரியுமா? எப்படி தந்தை தான்.
ஆ
இவனை படைத்தது யார் தெரியுமா?
ஐயோ.
ஆ
எப்படி தந்தை.
ஆ
எப்படி தந்தை இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது.
சரி, இப்போ எதுக்கு வந்துக்கிறா?
உன்னுடைய தலைவன் பைபிள் இருக்கிறானா?
ஆ, இருக்கிறாரு.
உள்ளே சென்று நான் வந்திருப்பதாக அவனை தெரிவித்து வா.
ஆ, ஒரு மயிறு. ஐயா, நம் கொட்டை தேடி, நம் சப்பையை நாடி.
கோட்டையை தேடி சபையை நாடி வந்திருக்கும் ஆளையாரு?
சாமி, please come.
என்னப்பா
What is your name?
புரியல?
My name is Kujira Padam. What your name?
டேய் அப்படி என்றால்
உன் பயிர் என்ன?
டேய் தெரியல.
பயிர் பயிர்.
5040.
அப்ப என் பயிர் குண்டு.
டேய் மடையா, நீ என்னதான் கேட்கிற?
பேர் என்ன?
அழனி பையரா? யாரு என்ன பேரே சொல்லுடா.
போ, சொல்லு போ.
என்னாச்சு?
நம்ம நாட்டை தேடி பிரமண சூத்தம் வந்துக்கிறான்.
நாட்டை தேடி பிரமண சுத்தனா இல்ல புட்டு கூட சுத்தனா?
அண்ணன் கூட சூத்தம் இரு வரேன். சாமி
டேய் என்னடா பொம்பளை கூப்பிடுற மாதிரி விடாதடா. என்னடா டேய் அதான்டா.
பேரு அதானா?
டேய் அது கிடையாதுடா.
அதானா?
டேய் பேர், டேய் பேரை சொல்லுடா.
நான் நான் பாத்துறேன். ஐயா, நம்ம நாட்டை தேடி நாதிர் மகாமுனி வந்துக்கிறார்.
டேய் நாட்டை தேடி நாரத மகாமுனிவர் அவர்
ஆ
ஆமாங்க.
எப்பேற்பட்ட மாமுனியவர், அவருக்கு தகுந்த மரியாதை கொடுத்து அழைத்து வா.
டேய் போய் மரியாதை கூட்டுவா, மரியாதை கூட்டுவா.
சாமி அடியே கொண்டாந்து பண்ணப்ப மரியாதையா சாமியா வாங்க.
ஆ
என்னப்பா?
அது போன பண்ணா எங்க ஐயா உன்ன மரியாதை சொன்னாரு.
ம் ம் அப்படியா?
நீ மரியாதையா வாப்ப.
ஓ டேய்
ஏய் மரியாதை வாடா. ஏய் வாடா மரியாதையா.
அடடடடடடேய், அட உன் மரியாதையில மண்ணவாரி கொட்ட.
என்ன என்ன எப்படி?
மரியாதை என்றால் எப்படி தெரியுமா? சுவாமியின் பாதத்தை பணிந்து கை கட்டி வாய்ப்பத்தி சுவாமி வாருங்கள் என்று அழைக்க வேண்டும்.
ஆ
என்னன்னு கூப்பிடா, நான் பார்த்துட்டு வரும்போது
சுவாமி வாருங்கள். ஏய், சுவாமியின் பாதத்தை பணிய வேண்டும்.
நான் அவன் கூட இருக்கிறேன்னு எனக்கு தெரியாதா? அவர் எப்படி கூப்பிடணும்னு எனக்கு தெரியாதா? ஐயா முன்ன வா.
என்னப்பா?
கை கட்டி வாய்.
ஏய் உன் சூத்த மூணு போல எனக்கு தெரியும். பா விடு, பா விடு, கூப்பிடுறா. ஏதோ சின்ன பசங்க தெரியாம செஞ்சிட்டோம்.
அப்படியா?
நீ தான் எங்களை மண்ணவாரி ஒண்ணும் மன்னிச்சு மன்னிச்சு.
டேய் என்னடா கை வைக்கிற?
சாணி வாருங்கள், சாணி வாருங்கள்.
என்ன டேய் நீ பேசுமா புரியுது.
ஐயோ சாணி வாருங்கள்.
ஆமாம்பா, அந்தாலே சாணி வாரி அந்தாலியா இன்னும் விடு, நல்ல மாடு கடையா வாரிங்க போறியா?
ஐயோ
சுவாமி வாருங்கள்.
அப்படியா?
சுவாமி எங்க நாடு தேடி வராத வந்துக்கிறீங்க.
ஆகட்டுமே, வந்திருக்கிறேன்.
அப்படியா?
வயிற்றுக்கு என்ன தூண்டுறீங்க?
ஆ வைத்தி பீ சொல்றாரு
அட கம்னாட்டி, அந்தால நான் அத்தை துண்டனா ஜென்மம் வச்சுக்கிறாரியா?
அந்த பீ சொல்ல மாட்டாரு.
பைரவா, அதை சாப்பிடுறதுக்கு நான் வந்துக்கிறேன்.
பிரியப்பட்டது.
ஐயா வேணாம் ஐயா.
சுவாமி கோபம் வேண்டாம்,
ஏய் வேணாம்.
ஐயோ சாமி சாமி சாமி.
நாராயண நாராயண.
ஐயோ நாராயண பீராயணம் உட்காருங்க.
கோபம் வேண்டாம். என் பொருட்டு அவர்களை மன்னித்து விடுங்கள்.
ஆகட்டுமே,
இந்த பகலவன் கோட்டையை நாடி வந்தது நான் பெற்ற பாக்கியமே பாக்கியம் சுவாமி.
ஆகட்டும் ஆகட்டும் பைரவா.
மகத்தில் சிறந்தி வந்து ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவீர் வருவீரையா மாமுனியோரே
ஆஹா
ஏடா
வருவீர்.
மகத்தில் சிறந்து வந்த, மகத்தில் சிறந்து வந்த, ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவீ, வருவீரையா மாமுனியோரே வருவீ.
டேய்
மகத்தில் சிறந்தி வந்த மகத்தில் சிறந்தி வந்து ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே.
பைரவா, நிறுத்து மையா, நிறுத்து மையா.
என்னாச்சு சுவாமி, என்ன ஆச்சு?
பைரவா, உன்னை நாடி தேடி எதுக்கியா வந்துக்கிறேன்? நீ எவ்வளவு ஒரு இனிமையா பாட்டு பாடுற. ஆனா ஒருத்த மாதிரியா ஒருத்த குரங்கு மாதிரி ஒருத்தன் நிக்கிறான், ஒருத்த கோட்டா மாதிரி நிக்கிறான். நீ பாட்டு பாடுற சமயத்துல என்ன பிடிச்சிருந்தானுங்க அவனுங்க.
சமயத்திலே
டேய் ஏடா சாமி சீண்டினாய்?
நீ என்ன நோண்டினாய்?
நீ ஏன்டா சீண்டினாய்?
நீ ஏன் நோண்டினாய்?
சுவாமி என் பொருட்டு மன்னித்து விடுங்கள்.
என்னையா இது? ஆகட்டுமே. ம்
ஜகத்தினில் ஒன்றானை போல் நிகரும் உண்டோ ஐயா?
ஜெகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா.
ஜகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா, அகத்தை நாடி வந்தனே. சுவாமி, நீங்கள் அகத்தை நாடி.
நாதாரியா?
ஏந்திரா, ஏந்திரா,
ஏய் ஏண்டா நேரம் சாமி வாயில போயிட்டு இந்த கால்.
என்னடா?
நவீனா கீழே உயிர்ந்தல்ல சப்பம் வரலடா.
என்னடா? ஆமா, சப்பு வரலையா?
சாமி தூக்கு, சாமி தூக்கு.
ஓரமா ஓரமா சாமியா, சாமியா, நீங்க ரெண்டு பேரும் தானே போயிருந்தீங்க.
ஆமா சரி,
கோயிலுக்கு சப்பு வரலையா? உனக்கு சப்பு வருமா?
டேய், அப்படின்னாச்சு சுவாமி, அப்படியெல்லாம் கிடையாது.
நம்ம என்ன மாதிரி தெரிஞ்சு சொல்றான் அவன். என்னையா அது?
நீங்கள் அமருங்கள்.
சாமி இது என்னது?
டேய், இப்படி அப்படி செய்து கொண்டிருந்தா உனக்கு பொட்டனையா சப்தி விடுது.
ஐயோ வேணாம் வேணாம், இவனை பொட்ட நாயா என்ன கெட்ட நாயா பாடி, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
யா டேய் மடையா, டேய் உன்னுடைய யோகா வந்து.
இது என்னது? இந்த உன் தண்டு.
டேய் மடையா,
ஜகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா,
ஜெகத்திலே உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா.
ஜகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா, அகத்தை நாடி வந்தனே.
ஏண்டா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாடா?
போ, நீ நல்லாவே இல்லையே.
டேய், ஆனா உன் தாக்கறக்க கையும் காலையும் வச்சு எவனா
ஏன்டா என் தாக்கறதுன்னு கிளம்பி
ஏங்க எவ்வளவு பேர் உக்காந்துக்கிறாங்க, அவன் மேல கால் மேல காலை போட்டு ஆட்டுக்கிறான்.
சும்மாக்கிறியா?
ஏந்திரியா?
நான் காலாட்டுக்கு உனக்கு ஏன்டா கஷ்டம்?
ஆ பாடு பாடு பாடு.
டேய் சுவாமி, இந்த பகலவன் கோட்டை ஆளக்கூடிய அந்த வைரவனை மனமாற வாழ்த்துங்கள் இறைவா.
சரிவா, நீ இன்று முதல் நலமோடு இருக்க வேண்டும்.
அப்படியாகட்டும்.
இருந்தாலும்
மகனே, மகனே மணிகண்டா, கோபம் வேண்டாம்.
அப்பா
எதற்காக நாரதன் ஓடி வருகின்ற சமயத்தில் அவன் மீது கோபம்
அப்பா, நாரதன் நல்லவனே கிடையாது, கலகக்கார கமநாட்டி.
கிடையாது.
நாரதன் வந்தாலும் கலகம், போனாலும் கலகம்.
கலகம் கலகம்
தந்தையும் மகனும் ஒற்றுமையாக இருக்கின்ற சமயத்திலே நம் இருவருக்கும் இடையே கலகத்தினை மூட்டி விட்டு.
சமயத்திலே
பா ஓ
மச்சா, தேடா தேடா, ரத்தத்தை போடுறா, ரத்தத்தை போடுறா.
ஏய் ரத்தம் வரல, ஆனா பெருசா வீங்கிடுச்சு.
வீங்க வாங்கிடா.
ஆ இரு, தாயில மட்டும் விடுறேன்.
அது போட போட்டா காலுக்கு பூ தந்த மாதிரி ஏதோ படியார கல்ல அடிச்சுறாங்க.
ஆ அது பரிகார கல்லடா, அது வாங்கி துண்ட செல்லு வச்சுக்கிறாரா.
ஒரு ஆக்ரோஷம் தான்.
டேய்
அவன் என் மூஞ்ச பார்த்தா எனக்கு பிடிக்கல.
டேய் டேய் டேய்
தந்தையும் மகனும் ஒற்றுமையாக இருக்கின்ற சமயத்திலே நம் இருவருக்கும் இடையே கலகத்தினை மூட்டி நாம பிரிக்க வந்திருக்கின்றான்.
சமயத்திலே
என்னை பொறுத்த வரைக்கும் இவன் உயிரோடவே இருக்கக்கூடாது.
மகனே மணிகண்டா, மகனே மணிகண்டா, இவர் தேவர்களுக்கு உபகாரியாக இருந்தாலும் அரக்கர்களுக்கு அபகாரிதான். நாரதரின் கலகம் நன்மையிலே முடியும் அல்லவா? ஆகையால் என்னவென்று நான் கேட்கின்றேன். இவர் நம்முடைய கோட்டையை நாடி வந்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக ஏதாவது உபயமாகத்தான் இருக்கும். நான் கேட்கின்றேன், நீ ஒருவரமாக இரு.
நீங்கள் உரைப்பதால் அமைதியோடு இருக்கின்றேன்.
அப்படியாகட்டும்.
அவன் மட்டும் ஏதாவது கலகத்தை கொண்டு வரட்டும், உயிரோட போக மாட்டாங்க.
கொண்டு வரண்டால் அப்படியாகட்டும், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பைரவா, யாருடைய மணிகண்டன் தானே?
சுவாமி, என்னுடைய மகன் உண்மைதான்
அவன் முகத்துல மீசிய பாரியா, ஏன்னா தொட்ட பக்கம் சைக்கிள் ஓட்டுறான்.
சுவாமி.
அவனுக்கு மீசக்கிற அளவுக்கு கூட புத்தின்றது கொஞ்சம் கூட இல்லையா?
சுவாமி, தங்கள் மீது கடும் கோபத்தில் உள்ளான்.
சரி, வேறொன்று கிடையாது.
வார்த்தை வேண்டாம், பொய் சுமக்காது, பயம் அறியாது.
குதிக்கின்ற மாடு இளங்கன்று மன்னித்தேன் போ. இருந்தாலும் உன்னை நாடி தேடி எதற்காக வந்தேன்?
இருந்தாலும் காரணம்
உன்னுடைய தயாதி வர்க்கம் யார் யார்? சிங்கம் தாருகன் பானுகோமன் சொல்லக்கூடிய எத்தனையோ அரக்கர்கள் தோன்றினார்கள். தேவர் கரத்தால் வரதவதை பெற்றார்கள்.
தோன்றினார்கள், உண்மைதான்,
வரமதை பெற்றாலும் இந்த உலகத்தில் நிலையாக வாழ்ந்தாரா?
கிடையாது.
எத்தனை வரங்கள் பெற்றாலும் அத்தனை பேரும் மாண்டுதானே போனார்.
ஆமா,
ஆனால் உங்களுக்கு இறப்பென்பதே இருக்கக்கூடாது.
எப்படி காரணம்?
எப்படி தெரியுமா? நீங்கள் இப்பொழுதே வரம் பெற வேண்டும்.
வரமா? யாரிடத்திலே சென்று எப்பேற்பட்ட வரமதை பெற வேண்டும்?
இப்படி இமாச்சலம் செல்ல வேண்டும். அந்த ஈஸ்வரை கோரி துதிக்க வேண்டும். கோரி துதித்தால் நீங்கள் கேட்கக்கூடிய வரமதை கொடுப்பார்.
துதித்தால் அப்படியா? எப்பேற்பட்ட வரம்?
எப்பேற்பட்ட வரம் தெரியுமா? நித்திய தத்துவம் என்ற வரமதை பெற வேண்டும்.
சுவாமி, நித்திய தத்துவம் என்ற வரமதை பெற வேண்டுமானால் இந்த நித்திய தத்துவத்திற்கான பொருள்
அடே, இந்த வரத்திற்கு பொருளா? நித்தியம் என்றால் உலகம், தத்துவம் என்றால் அடக்கம்.
உலகம்.
இந்த ஈரேழு 14 லோகம் உங்களுக்கே அடக்கமாக வேண்டும்.
மகனே மணிகண்டா, பார்த்தாயா?
அப்பா
அப்படி தந்தை தவத்தில் இருக்க என்னுடைய மகன் என்ன செய்ய வேண்டும்?
அவன் சுத்த மூடின்னு இருக்கணும்.
போடா.
நான் போறேன்.
போடா, நீ தவத்தில் இருக்கும் சமயத்தில் தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் அரக்கர் வரமதை பெறுவது தெரிந்தால் அவர்கள் தவத்தை கெடுத்து விடுவார்கள்.
ஆகையால் கெடுத்து விடுவார்கள்.
ஆகையினால் நீ தவத்திற்கு சமயத்தில் உன்னுடைய மகன் உனக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டும்.
அப்படியாகட்டும். மகனே மணிகண்டா, சுவாமி உரைத்தர் மகன் தற்போது இமாச்சலம் சென்று ஈசனை கோரி அரிய பெரிய வரமதை வாங்குவதற்காக தவத்தில் அமர வேண்டும் அல்லவா?
சென்று
புறப்பட்டு வா இமாச்சலம்.
புறப்படுங்களப்பா. எங்களுக்கு எதுவாகி ஒன்றும் மகனை நீ உயிரோட இருக்க மாட்டேடா.